தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம். அதோட இது சளியை நீக்கும், தொண்டை நெஞ்சு சளியை நீக்கும், நெஞ்சுக்கு நல்ல பலம். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இந்த ராகியை தான் உருட்டி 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 குழம்புல கலந்து அப்படியே சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ஊர் குளிருக்கு சளியும் பிடிக்காது, நெஞ்சுக்கு உரமும் கூட. அதனாலேயே அப்படி சாப்பிடுவாங்க. இந்த ராகி ரொட்டியை நீங்கள் குழந்தைகளுக்கு இப்போவே கொடுத்து பழக்குனீங்கன்னா நல்ல நெஞ்சு பலமாக இருக்கும், எந்த ஒரு நோயையும் எதிர்க்கக்கூடிய சக்தி கிடைக்கும். தவறாமல் இந்த ராகி ரொட்டியை குழந்தைகளுக்கு டிஃபனாக செய்து கொடுங்க. இது மேலே வெல்லம் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடலாம், மிகவும் நல்லது. கோகுல்ராஜ் கும்பராசி மனைவியோடு சேர்ந்து வாழ பரிகாரம். நல்ல நேரத்தில் நீங்கள் இப்போ கேட்டிருக்கீங்க கோகுல்ராஜ் சார். நீங்கள் வந்து இப்போ கும்பத்தை வந்து குரு ஒன்பதாம் பார்வை பார்க்கார், ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் என்ன செய்யுங்க கோகுல்ராஜ் சார், நீங்கள் சேர்ந்து வாழறதுக்கு ஒத்துமையாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு அருகில் பெருமாள் கோயில் இருந்தால் பத்து துளசி செடி வாங்கி தானம் பண்ணுங்க. துளசி செடி. அதோட வீட்டில் மகாலட்சுமியை மடியில் வச்சுருக்கிற நரசிம்மர் படம் ஃபோட்டோ கடையில் கேளுங்க, கிடைக்கும். உங்கள் கையில் வெள்ளி ரெஸ்ட்டு செயின் போடுங்க. ரெஸ்ட்டு செயின் அல்லது வளையல் வலது கையில் போட்டிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். செய்கிறீங்களா? கோயிலுக்கு துளசி செடி வாங்கி கொடுக்குறீங்களா? ஊன்றியே கொடுத்துட்டு வந்துடுங்க. பெருமாள் கோயில் பக்கத்தில் இருந்தால் பத்து துளசி செடியை நர்சரியில் வாங்கி கோயிலில் மண் இடம் பார்த்து கோயிலில் பெர்மிஷன் கேட்டுட்டு ஊன்றியே கொடுத்துட்டு வந்துடுங்க. இப்படி செய்தீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது, பிறவிதோறும் நன்மை கிடைக்கும். செய்துட்டு வாங்க, சரியா?
நீங்கள் இப்படி மடியில் மா நரசிம்மர் மடியில் மகாலட்சுமி வச்சுருக்க ஃபோட்டோ வாங்கி கும்பிடுங்க, உங்கள் மனைவி உங்களை தேடிக்கிட்டு வந்துடும். கையில் வெள்ளி வளையல் போடுங்க, வெள்ளி வளையல் அல்ல ரெஸ்ட்டு செயின் போடுங்க, நல்ல ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பீங்க. உங்கள் பெட்ரூமில் வாசல் நிலவில் ரெண்டு மயில் இறகு மாட்டுங்க நிலவில், குடும்ப ஒற்றுமை பெருகும், கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. வள்ளி தெய்வானையோட முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் மூணு நெய் தீபம் போட்டு, நான் குடும்பம் எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மூணு மூணு நெய் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க, ஒத்துமை ஆயிடுவீங்க. குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு கேட்குறாங்க பெண்கள், நிறைய பேர் கேட்குறாங்க வியூவர்ஸு. குழந்தைகள் அதுக்கு ஹயக்ரீவரை வணங்கணும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகேங்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும்.